சாலமனின் அரசாட்சி. அரசர் சாலமன் இஸ்ரேலின் அரசராயிருந்த தாவீதின் மகனாவார். தேவன் சாலமனிற்கு மனிதர்களை புரிந்து கொண்டு நியாயமான தீர்ப்புகளை வழங்கவும் நீதி தவறாத ஆட்சி புரியவும் ஆசீர்வதித்தார். ஒரு நாள் இரண்டு பெண்கள் சாலமனின் அரசவைக்கு வந்து முறையிட்டனர். அரசே, அப்பெண் என் குழந்தையை திருடிவிட்டாள். இல்லை அரசே, இது என் குழந்தை. அரசே, நாங்கள் இருவரும் மூன்று நாட்களுக்கு முன்பு அழகிய ஆண் குழந்தைகளை ஈன்றோம். இவளது குழந்தை இறந்துவிட்டது. இவள் என்னுடைய குழந்தையை எடுத்துக்கொண்டு எனது குழந்தை என்று கூறுகிறாள். இரண்டு பெண்களும் குழந்தைக்காக தீவிரமாக வாதிட்டனர். அரசர் சாலமன் இதனை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார். பின்பு,
நல்லது, இருவரும் அக்குழந்தைக்காக சண்டையிட்டுக் கொள்கிறீர்கள். எனவே அக்குழந்தையை இரு பாதியாக வெட்டி ஒரு பாதியை உனக்கும் மற்றொரு பாதியை உனக்கும் கொடுக்கலாம் என்றிருக்கிறேன்.
நல்லது அரசே, அக்குழந்தை எனக்கும் கிடைக்கக்கூடாது, அவளுக்கும் கிடைக்கக்கூடாது. இரண்டாக வெட்டிக் கொடுங்கள். அரசே, என் கண்களுக்கு முன்பே என் குழந்தை கொல்லப்படுவதை என்னால் காண முடியாது. எனவே இக்குழந்தையை அப்பெண்ணிடமே கொடுத்து விடுங்கள். குழந்தையை எதுவும் செய்து விடாதீர்கள். சாலமன் இருவரின் பதிலையும் கேட்டு சற்று நேரம் யோசித்து பின்னர்,
இக்குழந்தையை கொல்ல வேண்டாம், இதனை முதல் பெண்ணிடமே கொடுத்து விடுங்கள். அவளே இக்குழந்தையின் உண்மையான தாய். தனது குழந்தை தனக்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, அது உயிரோடு இருந்தால் போதும் என்று கூறினாளே, அதுவே உண்மையான தாயின் குணம்.
அரசரின் இத்தீர்ப்பு இஸ்ரேல் முழுவதும் பரவியது. மக்கள் அனைவரும் அரசரின் அறிவுத்திறனையும் தங்களுக்கு இத்தகைய அரசர் கிடைத்ததையும் எண்ணி மகிழ்ந்தனர்.